அப்பா.
Thank you, அப்பா.
உங்க கண்ணீரை அவர் காண்கிறார்.
கண்ணீரை அவர் காண்கிறார்.
அவள் கண்ணீரை கண்டுதான் அற்புதம் செய்தார்.
கண்ணீரை கண்டுதான் அற்புதம் செய்தார்.
உங்கள் கண்ணீரை காண்கிறார்.
அவர் கண்ணீரை காண்கிறார்.
கதறலை கேட்கிறார்.
கதறலை கேட்கிறார்.
அதிசயம் செய்கிறார்.
அதிசயம் செய்கிறார்.
Thank you அப்பா.
Thank you, அப்பா.
விதவையின் கண்ணீரை கண்டார், மனதுருகி அழாதே என்றார். விதவையின் கண்ணீரை கண்டார். Thank you அப்பா.
மனதுருகி அழாதே என்றார்.
அற்புதம் செய்தாரா?
அற்புதம் செய்தாரு.
சங்கீதம் 56:8 கண்ணீரை காண்கிறார், கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறார். கண்ணீரை பாட்டில் வச்சிருக்கேன்றாங்க, எழுதியிருக்கு. ஆனாலும் ஒன்று புரிந்து கொள்ளுங்க, உன் கண்ணீரை காண்கிறார். கைதட்டி.